இந்த மூன்றாம் இடத்து சனியாலேயே ஒரு சிலருக்கு அசையா சொத்துக்கள் கிடைத்திருக்கும். அப்படி கிடைக்காதவர்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியில் நிச்சயம் அசையா சொத்துக்கள் கிடைக்கும். போற்றுவார் போற்றினாலும் தூற்றுவார் தூற்றினாலும் தான் எடுத்துக்கொண்ட லட்சியத்தில் ஒரு மனதோடு செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய தனுசு ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பமாகிறது. கடந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னால் ஏழரை சனியால் பல துன்பத்துக்கு ஆளாகி இருந்தார்கள். ஏழரை சனி முடிந்தும் கடந்த இரண்டரை வருடம் மூன்றாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். கும்பராசியில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் பொழுது முயற்சிகளில் ஏகப்பட்ட தடைகளை உண்டு பண்ணியிருந்தார். அக்கம் பக்கத்துக்காரர்களிட சில பகையை ஏற்படுத்தி விட்டார். உடன் பிறந்தவர்களிடம் மனச்சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளார். ஆனாலும் ஒரு சிலருக்கு நல்ல வாய்ப்புகளையும் அசையா சொத்துக்களையும் கொடுத்தார். அதேபோல் மூன்றாம் இடத்தில் இருந்து, அதாவது கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு இந்த நடப்பு ஆண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த நடப்பு மாதத்தில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல் கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு சஞ்சரிக்க இருக்கிறார். சனி பகவான் மீனத்துக்கு முன்கூட்டிய பயிற்சியானாலும் ராகு பகவான் மீனத்தை விட்டு கும்பத்துக்கு வரும்பொழுதுதான் ஓரளவுக்கு உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். இருந்தாலும் இந்த அர்த்தாஷ்டம சனியால் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்றால், இந்த அர்த்தாஷ்டம சனி பயிற்சியால் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்வையிடுவார். தொழிலில் சுமைகள் கூடும். வியாபாரிகளுக்கு ஆர்டர்கள் நிறைய கிடைக்கும். வேலைப்பளு அதிகரிக்கும். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பொறுப்புகள் அதிகம் கிடைக்கும். இந்த பொறுப்புகளை கவனமாக நீங்கள் சுமந்து விட்டால் நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். ஆக வருமானத்தை குறைக்குமா என்றால் நிச்சயம் வருமானத்தை குறைக்காது. இந்த அர்த்தாஷ்டம சனி நல்ல வருமானத்தை கொடுக்கும். தனுசு ராசியில் பிறந்த பெண்களுக்கு சிலருக்கு இந்த மூன்றாம் இடத்து சனியாலேயே ஒரு சிலருக்கு அசையா சொத்துக்கள் கிடைத்திருக்கும். அப்படி கிடைக்காதவர்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியில் நிச்சயம் அசையா சொத்துக்கள் கிடைக்கும். வாடகை வீட்டிலேயே ரொம்ப நாளா இருக்கிறவர்களுக்கு ஒரு ஒத்திகை வீடாகுது. அதாவது வாடகை கட்டாம போக்கியத்துக்கு இருக்கிற அளவுக்காவது உங்களுக்கு நிலைகள் உயரும். ஆக மொத்தம் இந்த அர்த்தாஷ்டம சனி வசதி வாய்ப்பில் எந்த ஒரு குறையும் வைக்காது. ஆனால் சனியின் தாக்கம் என்று ஒன்று உள்ளதல்லவா? அந்த சனியின் தாக்கம் என்ன செய்யும் என்றால், தனுசு ராசிக்கு நான்காம் இடம் மீன ராசி, குரு பகவான் ஆளும் இடம். குரு பகவான் ஆளும் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்க போவதால் கட்டில் மெத்தை வாங்குவீர்கள். ஆனால் அதில் படுக்க விடாது, கட்டாந்தரில் தான் தூங்க வைக்கும். சொகுசான சில ஆடம்பரமான பொருட்கள் வாங்க வைக்கும். ஆனாலும் உங்களுக்கு அதில் உட்கார்றதுக்கு நிம்மதி இருக்காது. இந்த அர்த்தாஷ்டம சனி பயிற்சியால் தனுசு ராசி லக்னத்தில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி நிலம் வாங்கலாம் என்று ரொம்ப நாளா நீங்க காத்திருந்தவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக நிலம் கிடைக்கும்.
சிலருக்கு பழைய வீடு கிடைக்கும். பழைய வீடு கிடைத்தாலும் அதை ஆல்டர் செய்ய வேண்டும் என்று அப்படியே போட்டி விட்டு வைத்துடுவீர்கள். அதில் குடி போக மாட்டீர்கள். ஒரு சிலர் குடி போனாலும் அது சரி வராது. ஆக வீடு கிடைக்கும், நிலம் கிடைக்கும், கட்டில் மெத்தை கிடைக்கும். இந்த அர்த்தாஷ்டம சனி பகவான் உங்களை அனுபவிக்க விடவில்லை என்றாலும் உங்கள் பெயரில் சொத்தை உண்டாக்கும். அடுத்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு நல்ல அனுபவிக்கும் தன்மையை கொடுக்கும். சிலர் காலி இடங்களை வாங்கி போடுறதுக்கு இது நல்ல உகந்த காலமாக இது இருக்கிறது. இந்த அர்த்தாஷ்டம சனி என்ன மாதிரி பாதிப்பு உங்களை ஏற்படுத்தும் என்றால், சுகஸ்தானம் என்னக்கூடிய நான்காம் இடம், பர்சனல் ஸ்தானம் எனக்கூடிய நான்காம் இடம், கல்வி ஸ்தானம் எனக்கூடிய நான்காம் இடம். கல்வி படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்கள் இனி நீங்க அசால்ட்டாக ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் எந்திரிக்க கூடாது. குறைந்தபட்சம் விடியற்காலை ஐந்து மணிக்கு நீங்கள் எழுந்திருக்க வேண்டும். உங்கள் மனதை நீங்கள் கட்டுப்படுத்த ஒரு சிறிய தியானம் செய்ய வேண்டும். அவரவர் மதப்படியும் வேதங்கள் படியும் நீங்கள் ஓதவும் தொழுகவும் தியானம் செய்யவும் வேண்டும். ஏனென்றால் நான்காம் இடம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒருவருடைய வாழ்வில் அனைத்து விதமான சுகங்கள் கிடைக்கக்கூடிய ஸ்தானம். கோச்சார ரீதியாக இருக்கட்டும், தசாபுத்தி ரீதியாக இருக்கட்டும், எந்த ரீதியாக இருந்தாலும் நம்ம மன ரீதியாக நம்ம வெல்ல வேண்டும். பிறப்பு இறப்பு என்பதுதான் நம்ம கையில் இல்லை. ஆனால் வாழ்கின்ற வாழ்க்கையை மதியாக இறைவன் கொடுத்திருக்கிறான். அந்த மதியை கொண்டு நாம் இந்த அஷ்டாஷ்டம சனியில் சில வெற்றிகளை நாம் குவித்துக் கொள்ள வேண்டும். உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளும் இடம் பர்சனல் ஸ்தானம். அந்த பர்சனல் ஸ்தானம் தான் நான்காம் இடம். உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளும் போதும் கொஞ்சம் மிக கவனமாக இருக்க வேண்டும். இதனால் கணவன் மனைவிக்குள் சில மன வருத்தங்கள் ஏற்படும். சிலருக்கு டிவோர்ஸ் அளவுக்கு போய்விடும். அதை தடுக்க வேண்டும் என்றால் இந்த பதிவு பார்த்த பிறகு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யமான விஷயத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இருவருக்குள் இருக்கக்கூடிய மைனஸை அந்த இடத்தில் நீங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. பிளஸ்ஸான விஷயத்தை மட்டுமே நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த அர்த்தாஷ்டம சனி பயிற்சியால் தனுசு ராசியில் பிறந்த ஆண்களுக்கு உங்களை விட தகுதி குறைவான சில பெண்களிடம் நீங்கள் பழக வேண்டிய நிலைகள் ஏற்படும். முடிந்த அளவுக்கு அதை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் நல்லவராகவே இருந்தாலும் உங்களுக்கு இந்த மானபங்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதிலும் நீங்கள் கவனம் செலுத்திவிட்டால் உங்களுடைய அதிர்ஷ்டத்தை நீங்கள் வெல்வதோடு மன மகிழ்ச்சிக்கும் எந்த ஒரு பங்கமும் ஏற்படாது. அர்த்தாஷ்டம சனியால் வண்டி வாகனம் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். உதாரணமாக நீங்கள் டூ வீலர் கார் வைத்திருக்கிறீர்கள் என்றால் டூ வீலர் சர்வீஸ் செய்து கொண்டு வந்து வைத்து விட்டால் உங்கள் கார் ரிப்பேர் ஆகிவிடும். கார் சர்வீஸ் செய்து கொண்டு வந்து வைத்து விட்டால் டூ வீலர் ரிப்பேர் ஆகும். ஆக மொத்தம் வண்டி வாகனங்கள் மாத்தி மாத்தி ரிப்பேர் ஆகி ஒரு நஷ்டத்தை கொடுப்பதும் இல்லாமல் மனச்சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆக வண்டி வாகனத்தில் அதிக ஸ்பீடு போகாமல் இருந்தால் இந்த ஆபத்தில் இருந்து நீங்கள் தப்பிக்கப்படலாம். ஆக மொத்தம் இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுடைய வருமானத்தை குறை வைக்காது.
சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் ஏற்படும். புதிதாக வியாபாரம் தொடங்கும் நிலை ஏற்படும். வேலை செய்பவர்களுக்கு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். நாலாம் இடத்தில் இருக்கும் சனி பத்தாம் பார்வையாக உங்களுடைய தனுசு ராசியை பார்வையிடுவார். தேவையற்ற சில மன நெருடல்கள் ஏற்படும். அதனால் எது பேசினாலும் பார்த்து பேச வேண்டும். ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொள்வது என்றாலும் அதில் யோசித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு முடிவை எடுப்பதனாலும் அந்த முடிவில் ஒன்றுக்கு நாலு முறை யோசித்து தான் அதை எடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் முடிவு எடுத்தால் எடுத்ததுதான், அது மாறாது. அதனால் அந்த முடிவு எடுப்பதற்கு முன் மிக கவனமாக இருக்க வேண்டும். சிலர் கணவன் மனைவிக்குள் விவாகரத்து என்று விளையாட்டு போல் சொன்னால் கூட அது நிஜமாக மாறிவிடும். அதனால் எவ்வளவு பெரிய பிரச்சனைக்கும் அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த சனி பகவான் இரண்டு விதமாக செயல்படும். ஐம்பது சதவீதம் பேர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கும். அதுவே ஏற்கனவே திருமண பந்தத்தில் இருப்பவர்கள் இருவருக்குள் மிகப்பெரிய ஒரு சச்சரவை ஏற்படுத்தி பிரிவினையை கொடுக்கும் அளவுக்கு இந்த சனி பகவான் தாக்கம் இருக்கும். அதனால்தான் இயற்கை ஜோதிடம் ஒரே சொல்லை மீண்டும் மீண்டும் அழுத்தி சொல்லக்கூடிய காரணம் என்னவென்றால், வாழ்வில் நம்மளுக்கு எப்படிப்பட்ட எதிர்பாராத இன்னல்கள் வந்தாலும் நம்மளுடைய மனதை நம்ம கண்ட்ரோல் பண்ணி எந்த ஒரு முடிவையும் பொறுமையாக நம்ம முடிவெடுத்தால் நம் வாழ்வில் பெருமை சேர்க்கும் அளவுக்கு வளமாக நம்ம வாழ்வோம். ஆக தனுசு ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே அறிவாளிகள், தன்னம்பிக்கை உள்ளவர்கள், அழகு உள்ளவர்கள். அழகும் அறிவும் தன்னம்பிக்கையும் ஒருங்கே இணைந்ததுதான் இந்த தனுசு ராசி. அப்படிப்பட்ட தனுசு ராசியில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு குறைவாக இருக்கணும். இறையருள் உங்களுக்கு என்றென்றும் கிடைக்கணும். மிக மிக ஒரு முக்கியமான குறிப்பை அனைவரும் கூர்ந்து கவனியுங்கள். தனுசு ராசியில் பிறந்த ஆணும் சரி பெண்களும் சரி, ஒருவருக்கு மிக மனம் தடுமாற்றம், நிலையில்லா தன்மை, மனவேதனை அடையக்கூடிய விஷயங்கள்லாம் எப்போது நடக்கும் என்றால், ஜென்மச்சனியாக உங்க ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போதும், அர்த்தாஷ்டம சனியாக உங்களுடைய ராசி நாலாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போதும், கண்டக சனியாக உங்கள் உங்களுடைய ஏழாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போதும், இந்த மாதிரி காலகட்டத்தில் மனவேதனைக்கு உள்ளாகி சில நேரங்களில் நல்ல வருமானம் வந்துகிட்டே இருக்கும், திடீரென்று பிரேக் ஆகும். அந்த பிரேக் ஆகும் நேரத்தில் எப்படியாவது பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று சிலர் சூதாட்டத்தில் இறங்க வேண்டிய நிலைகள் ஏற்படும். அந்த சூதாட்டத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கிற மாதிரி இருந்து உங்க சொத்தையே அழித்துவிடும். இயற்கை ஜோதிடம் எப்பொழுதுமே ஒரு ராசி பலனுக்கு சாதாரணமா சொல்லாம ஒரு ஜாதகம் சொல்வது போலத்தான் ஒவ்வொரு ராசிக்கும் கடமை உணர்வோடு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுப்பதற்காகத்தான் இயற்கை ஜோதிடத்தில் ராசி பலனே சொல்லப்படுகிறது. அப்படி பார்க்கும் பொழுது உங்களுடைய ஜென்ம ராசியாக இருக்கட்டும், அர்த்தாஷ்டம சனியாக இருக்கட்டும், கண்டக சனியாக இருக்கட்டும், இந்த காலகட்டங்கள் எல்லாம் இது தனுசு ராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் பொழுது மனதை திசை திருப்பி சூதாட்டத்தில் இறங்க வைக்கும். ஒன்று சூதாட்டம் அல்லது லாட்டரி அல்லது போதை வஸ்துக்களில் இறக்கிவிடும். இந்த காலகட்டத்தில் உங்களைத்தான் நீங்கள் நிதானமாக தற்காத்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த பதிவு. இந்த பதிவு உண்மையிலே உங்களுக்கு நன்மையாக அமைந்தால் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் என சொல்லி, உங்களுடைய நல்ல மனசுக்கு இறைவன் எந்த குறையும் வைக்காமல் இந்த இரண்டரை வருடத்தை மட்டும் நீங்கள் சரியாக கடந்து விட்டீர்கள் என்றால் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தான் கொடுக்கும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.